என்னோட சர்க்கரை அளவெல்லாம் நார்மலாக தாங்க இருக்கு, ஆனால் கால் பாத மதமதப்பு வந்துருச்சு. இந்த கால் பாத மதமதப்பு இருக்குதுன்னா முதல்ல உங்க சர்க்கரையை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்றத சொல்லி சொல்லி கேட்டு எனக்கு காதை வலிச்சு போச்சுங்க. ஆனால் சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சுக்கிறேன், மதமதப்பை மட்டும் போக்கவே முடியலைங்க. அதுக்கு ஏதாவது எளிமையான தீர்வு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய நபர்கள் நமக்கு கமெண்ட் பாக்ஸில் கேட்டது மட்டும் இல்லாமல் கால் பண்ணி கேட்டதுக்காகவே இந்த கால் பாத மதமதப்பை எளிமையாக போக்குவதற்கான ஒரு டிப்ஸோட இன்னைக்கு வந்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். கால் பாத மதமதப்பு இது இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இருந்தாலும் அதிகபட்சமா டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு இந்த கால் பாதத்துல மதமதப்பு இருக்குதுங்க. இதற்கு அடிப்படையான காரணம் தான் என்ன, இதை எளிமையாக போக்குவதற்கு ஏதாவது சோர்ஸ் இருக்குதா அப்படின்றது தான் இன்னைக்கு நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அதில் ஒருத்தவங்க நம்ம டெலிகாலர்ஸ்க்கே கால் பண்ணி இது வந்து ஒரு தீர்வு வேணும் எங்கள்கிட்ட வந்து சார்கிட்ட சொல்லுங்கள், அதுக்கு ஒரு கண்ணாடி கொடுக்க சொல்லுங்கன்னு கேட்டதுக்காக அவர்களுக்காகவே இந்த பதிவு. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து கால் பாத மதமதப்பை போக்கலாம். முதல்ல அடிப்படை காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போக்குறது தான் நல்லது. பொதுவாக இது ஏன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு ஏற்படுது அப்படின்னா, சர்க்கரை நோய் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சர்க்குலேட்டிவ் சிஸ்டம், நர்வஸ் சிஸ்டம், நம்மளுடைய skeletal system, muscular system, endocrine system, reproductive system அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சிஸ்டத்தையுமே பாதிப்படைய செய்கிறது ஒரே ஒரு நோய். அப்போ இந்த ஒரு நோயை நம்ம வந்து கட்டுக்குள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மற்ற சிஸ்டத்துலலாம் பிரச்சனை ஏற்படாமல் பாதுகாக்கலாம். ஆனால் பிரச்சனை ஏற்பட்டுருச்சுன்னா கடைசியில் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, அங்கேயும் அந்த சிஸ்டத்தையும் நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நர்வஸ் சிஸ்டமும் சர்க்குலேட்டிவ் சிஸ்டமும் பாதிப்படைந்ததனுடைய விளைவு தான் நமது கால் பாதத்தில் ஏற்பட்ட மதமதப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை என்ன சொல்லுவாங்கன்னா வாத நோய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ இந்த வாதத்தை போக்கினால் இந்த மதமதப்பை நம்ம வந்து சரி செய்யலாம். பெரும்பாலும் இவர்களுக்கு நர்வஸ்லேருந்து வரக்கூடிய சிக்னல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகிக்கிட்டுன்னு அர்த்தம். ரத்த ஓட்டம் அந்த ஃபுல் சர்க்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகிக்கிட்டுன்ற அர்த்தம். அப்போ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கணும், நர்வஸ் சிக்னல்களை துரிதப்படுத்தணும், வேகப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணலாங்க? அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நல்லாவே சரி பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், உங்களுடைய லம்பாரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் உட்கார்றது, நிற்கிறது, நடக்கிறது, இங்கே ஏற்பட்ட சில தவறுகள் மூலமாக அங்கே கொஞ்சம் கம்ப்ரஸ் ஆகி இங்கேருந்து சிக்னல் உங்களுடைய கால் பகுதிக்கு போகிறதுல தடை ஏற்பட ஆரம்பிக்குது. அப்போ உங்களுடைய முதுகு பகுதிக்கு முதல்ல ரத்த ஓட்டத்தையும் உங்களுடைய நர்வஸ் மூலமாக போகக்கூடிய சிக்னல்களையும் தடையில்லாமல் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பண்ணுங்க. அதுக்கு உங்களுடைய ஹிப்பு பகுதிக்கு சில எக்ஸசைஸ் பண்ணுங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஹிப் ரொட்டேஷன் எக்ஸசைஸ் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நின்றுக்கங்க. அட்டென்ஷன் அல்லது ஸ்டாண்டர்டிஸில் நின்றுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் அட்டென்ஷன் தான் இதுக்கு வந்து பெஸ்ட்டு இது. அப்போ அட்டென்ஷனில் நின்று என்ன பண்ணணும், நம்மளுடைய இடுப்பு பகுதியில் நம்மளுடைய ரெண்டு கையுமே வச்சுட்டு இடுப்பை மட்டும் அப்படியே கிளாக் வைஸ் ரொட்டேஷனில் சுற்றணும். பாடி ரொட்டேட் ஆகக்கூடாது, கீழே காலும் ரொட்டேட் ஆகக்கூடாது, ஒன்லி ஹிப்பு மட்டும் அப்படியே வந்து ரொட்டேட் ஆகணும். ஒரு 9 முறை கிளாக் வைஸ் சுற்றுங்க, ஒரு 9 முறை ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுங்க.
அதாவது உங்களுடைய லம்பாரை lumbar 1, lumbar 2, lumbar 3, lumbar 4, lumbar 5 with sacrum 1, sacrum 2 இந்த ஏரியாவையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சீர் பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்கள் கால் பாத மத மதப்பு போகும். அதுக்கு தான் இந்த ரொட்டேஷன் எக்ஸசைஸ் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். கிளாக் வைஸில் ஒரு 9 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு 9 முறை என அந்த உங்களுடைய இடுப்பு பகுதியை சீர்படுத்துங்க. சர்க்குலேஷன் சீராகும். 1. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபோல்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உள்ள முன்பக்கமாக எவ்வளோ தூரம் உங்களால் குனிய முடியுமோ ஓகேங்களா குனிங்க. பொதுவாக நம்மளுடைய தலைப்பகுதி நம்மளுடைய முழங்காலில் போய் தட்டுற அளவுக்கு ஃபுல்லாக குனிஞ்சால் ரொம்ப நல்லது. பட் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டெய்லி இது மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரிலாம் இல்லைனுங்கும் பொழுது உங்களுக்கு வந்து உங்களுடைய முழங்கால ஸ்ட்ரெயிட்டாக இருக்கப்படும் பொழுது உங்களுடைய தலைப்பகுதி போய் முழங்கால போய் டச் ஆகணும். கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? எவ்வளோ வரைக்கும் முன்னாடி ஃபோல்ட் பண்ண முடியுமோ ஃபோல்ட் பண்ணுங்கள். திரும்ப அதே போல் அப்படியே பேக் சைடு வரணும். சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக அப்படியே பேக் சைடு வாங்க. எவ்வளோ தொலைக்கு பின்பக்கமாக சாய முடியுமோ உங்களுடைய கை ரெண்டையும் வந்து உங்களுடைய ஹிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லம்பார் ஏரியாவில் அப்படி வந்து லைட்டாக அழுத்திக்கிட்டு பின்னாடி பேக் சைடு சாயுங்க. அதுபோல் முன்னாடி பின்னாடி இது வந்து ஒரு 9 முறை. ஃப்ரண்ட் சைடில் ஒரு 9 டைம்ஸ், பேக் சைடில் ஒரு 9 டைம்ஸ். ஓகேங்களா? பண்ணிடுங்க, பெட்டர். அதுக்கப்புறம் அப்படியே ட்விஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? நம்மளுடைய லம்பார் ஏரியாவை ட்விஸ்ட் பண்ணுங்கள். ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஃபுல்லாக எவ்வளோ வரைக்கும் ட்விஸ்ட் பண்ண முடியுமோ ட்விஸ்ட் பண்ணுங்கள். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால் பகுதி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உங்களுடைய உடம்பு பகுதியும் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். நீங்கள் பார்க்குறதும் நேராக தான் பார்க்கணும். ஆனால் ஹிப்பு மட்டும்தான் அங்கே வந்து ரொட்டேஷன் ஆகணும். எவ்வளோ வரைக்கும் உங்களால் ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ ரைட் லெஃப்ட் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது என்னென்னா உங்களுடைய அந்த லம்பார் போன் அந்த டிஸ்க் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஸ்லிப்பாக இருக்கலாம், அது வந்து டிஸ்க் லைட்டாக கொஞ்சம் விலகி இருக்கலாம், ஓகேங்களா? ஒரு இடத்துல அமுக்கிக்கிட்டு இருக்கலாம், தூக்கிக்கிட்டு இருக்கலாம். இது எல்லாத்தையும் திரும்ப சீராக கொண்டு வருவதற்காக இதை முதல்ல ட்ரை பண்ணுங்களேன். இதை நீங்கள் இன்னைக்கு நீங்கள் கடைபிடிச்சிங்கனாலே அன்னைக்கே உங்களுடைய கால் பாதத்துக்கு ரத்த ஓட்டமும் நரம்புகள் மூலமாக வரக்கூடிய சிக்னல்களும் தடையில்லாமல் வருவதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அந்த உணர்வற்ற நிலையை, கால் பாதத்தில் ஏற்பட்ட அந்த மதம் மதப்பை உங்களால் போக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களால் ஃபீல் பண்ண முடியும். சர்க்குலேஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். பெட்டர். இதுதான் ஃபஸ்ட்டு ஈஸியான சொல்யூஷனுங்க. ஓகேங்களா? ஆமாம். அப்போ லம்பாரை நம்மளுடைய ஹிப்பை முதல்ல நல்லா ஃப்ரீ பண்ணிடுங்க, இதுதான் பெட்டர். இதற்கடுத்து நம்ம வந்து கால் பாதத்துக்கு டெய்லி வந்து செருப்பை கலட்டிட்டு மண் தரையில், ஏன்னா ஒரு சுத்தமான மண் தரையில் ஒரு 10 நிமிடம் வாக் பண்ணுங்களேன். ரத்த ஓட்டம் மேலே உச்சந்தலை வரைக்கும் சர்ரு சர்ருன்னு ஏறுங்க. ஆமாம். அதாவது நம்மளுடைய கால் பாதத்தில், நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் கால் பாதத்தில் பாதகூசன்ற சிகிச்சையை தான் கொடுக்குறாங்க. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கால் பாதத்தில் இங்கே வந்து அந்த உடன் டூல்ஸ் வச்சு அந்த நாட்டை ரிலீஸ் பண்ணும் பொழுது என்னென்னா, ஒரு செகண்டுக்கு 350 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த சக்தி வந்து பாயும். ஓகேங்களா? அதான் அந்த ஸ்பீடு. அப்போ இங்கே உங்களுடைய கால் பாதத்துக்கு அப்படி ஒரு தன்மை இருக்குது. அதனால தான் கால் பாதத்தை செகண்ட் ஹார்ட் அப்படின்பாங்க.
இருதயம் நமக்கு வந்து பம்பிங் பண்ணுது. அந்த சர்க்குலேஷன் மேலே நமக்கு வந்து மூளைக்கு ஈஸியாக போயிட்டு வந்துடுது, பக்கமாக இருக்கிறதுனால மேலே ஏறிடுது. கீழே இறங்கும் பொழுது லாங்காக இருக்குது. இறங்குறது ஈஸியாக இறங்கிரும், மேலே ஏறணும்ல, அப்போ கீழே இருந்து ஒருத்தர் தூக்கி லிஃப்ட் பண்ணி விடணும்ல, அதான் கால் பாதம். அப்போ கால் பாதம் தான் நம்ம நடக்கிறதே இன்னைக்கு இல்லை, இல்லை கால் பாதத்தை பயன்படுத்துறதே இல்லையே. அப்போ செப்பலை கழட்டிட்டு மண் தரையில் வெறும் காலில் வாக் பண்ணுங்க, சர்க்குலேஷன் சூப்பராக மேலே ஏறும். ரத்த ஓட்டம் உங்களுக்கு தேக்கம் இல்லாமல் மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மதமதப்பிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். இது ரொம்ப பெஸ்ட்டு வேயாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், ரெகுலராக சூப்பராக இருக்கும். இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். வாத பிரச்சனையிலிருந்து நீங்கள் டோட்டலாக வெளியே வந்துடலாம். உடலில் எந்த இடத்துல மரத்து போயிருந்தாலும் அந்த மரத்து போனதை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை நம்மளோட முன்னோர்கள், நமது சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மூலிகையை நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதையும் இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். சிற்றாமுட்டி வேர் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம், சிலர் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஆமாம், இந்த சிட்டாமுட்டி வேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப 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 ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. ஆமாம், அந்த சிற்றாமுட்டி வேரை நம்ம வந்து எப்படி இதுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு நாட்டு மருந்து கடைகளில் இந்த சிட்டாமுட்டி வேர் வந்து கிடைக்கும். அதை முதல்ல வாங்கிக்கோங்க. இந்த வேரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வேரை ஃபஸ்ட்டு வந்து கஷாயமாக்கணும். சப்போஸ் ஒருவேளை உங்களுக்கு வேர் கிடைக்கலன்னா அந்த சிட்டாம்பட்டி வேரோட பவுடர் கூட உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. ஆமாம், வேரே வாங்கி பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. கிடைக்காதவங்க நீங்கள் வந்து பவுடர் வாங்கிக்கோங்க, பெட்டர். ஓகேங்களா? நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேத மருந்து கடைகளில் இன்றைக்கி அந்த வேரோட பவுடர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். வேரோ பவுடரோ அதை என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நல்ல ஒரு 2 லிட்டரு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டாமுட்டி வேர் சும்மா அப்படியே ஒரு உருவி அப்படியே வந்து போடுங்க. ஓகேங்களா? ஒரு 25 கிராம் அல்லது 50 கிராம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா அப்படியே கொதித்து அதோட எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கட்டுங்க. இறங்கின உடனே அந்த தண்ணியை இறக்கிடுங்க. சப்போஸ் வேர் இல்லாதவங்க பவுடரில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. கொதிச்சு நல்லா எசன்ஸ் இறங்கின உடனே அந்த தண்ணியை எடுத்துங்க. இப்போ இதை என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பாத குளியல் பண்ண போகிறோம். பாத குளியலா அப்படின்னா, பாத குளியலை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக தமிழில் ஒரு வீடியோ பதிவும் இங்கிலீஷில் ஒரு வீடியோ பதிவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் நம்ம சேனல் நேமை போட்டு பாத குளியல் அப்படின்னு சொல்லி போடுங்க, அல்லது என்னோட பேரை போட்டு பாத குளியல்னு போடுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக வரும். பாத குளியலுடைய பயன்கள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். அதை எடுத்து நீங்கள் டெய்லி பாத குளியல் பண்ணிங்கனாலே போதும், சூப்பராக இருக்கும். அது நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு பாத குளியல். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, சிட்டாமுட்டி வேர் கசாயத்தில் பாத குளியல் பண்ண போகிறோம். என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். இப்போ அந்த 2 லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதோட எசன்ஸ் நல்லா இறங்குச்சு இல்லையா, அந்த தண்ணி எடுத்து இப்போ ஒரு டப்பில் ஊற்றுறீங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நார்மல் வாட்டர் கொஞ்சம் ஊற்றிங்க. அதாவது கால் பாதத்தை உள்ளே வச்சு காலை வாஷ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு கால் பாதம் பொதுவாகவே டயபெட்டிக் பேஷண்ட்னா கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும், உணர்வற்ற நிலையில தான் இருக்கும். அதனால் கையில் முதல்ல அந்த சுடுதண்ணியை தொட்டு பார்த்துட்டு நம்மளுடைய கால் பாதம் தாங்குமா அப்படின்னு செக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கால் பாதத்தையும் உள்ளே வைங்க, காலை வாஷ் பண்ணுங்க, அவ்வளோதான். அப்படியே இப்படி வாஷ் பண்ணிட்டே வாங்க. வாஷ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த சிட்டாமிட்டி வேரோட கஷாயம் இருக்கு இல்லையா, அது நம்ம கால் பாதத்தில் ஒர்க் பண்ணுறத மைல்டாக நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மைல்டாக ஒர்க் பண்ண உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ரத்த ஓட்டம், சர்க்குலேஷன், நர்வஸ் சிஸ்டம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நடக்கும். கால் பாத மதமதப்பு மட்டும் இல்லைங்க, பாத எரிச்சல் இருந்தாலும் அதற்கும் இது தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். செஞ்சு பாருங்கள். உடம்பில் இருக்கக்கூடிய வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கும். பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக சிட்டாமுட்டி வேர் கஷாயத்தில் பாத குளியல் ஒன்று பண்ணால் போதும், உங்களுடைய காலில் இருக்கக்கூடிய மதமதப்பு போகும், சர்க்குலேஷன் கிளியர் ஆகும், வெரிகோஸ் வெயின் முதற்கொண்டு நமக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் இது வந்து பயன்படும். கால் பாத எரிச்சலும் போகும். அவசியம் ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் கால் பாதத்தை நம்ம பராமரிச்சே ஆக வேண்டியிருக்குது, பாதுகாத்தே ஆக வேண்டியிருக்குது. அதற்கு இது மிக அருமையாக பயன்படும். பயன்படுத்தி உங்களுடைய கால் பாதத்தில் இருக்கக்கூடிய மதமதப்பை போக்கி இரத்த ஓட்டத்தை சீராக்கி என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.